தனுர் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது சார்? தனுசு சார், அது தனுர் தனுசு தனுர் எல்லாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய அந்த பயிற்சியை உள்ளடக்கிய இந்த ஐப்பசி மாத பலன்கள் என்ன தருகிறது? நாலு கூடையவரும் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் வந்து விடுகிறது. ஒன்று, நாலு கூடையவன் எட்டாம் இடம் சூரியனை பார்க்கிறார். அந்த சூரியன் யார்? ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் இப்போ பதினெண்டாம் இடத்தில் இருக்கும்போது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுர் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது சார்? தனுசு சார், அது தனுர் தனுசு தனுர் எல்லாம் ஒன்று தான். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய அந்த பயிற்சியை உள்ளடக்கிய இந்த ஐப்பசி மாத பலன்கள் என்ன தருகிறது? ஒரே சந்தோஷம்தான். ஏழு குடையவன் ஆட்சி பெறப் போகிறான். அடடா, உங்களுக்கும் சந்தோஷம், மகரத்துக்கும் சந்தோஷம். பார்த்தா தான் சொல்ல போகிறேன். ஏழுக்குடைய சுக்கிரன் ஆட்சி, ஆறுக்குடைய சுக்கிரன் ஆட்சி, ஆறு பத்து குடையவன். ஏழாம் இடத்திலே புத பகவானும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. சூப்பர் சூப்பர், பிரமாதம். இவர்கள் ரெண்டு பேரும் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மனைவியுடைய வேலை, உங்களுக்கு ப்ரமோஷன் இருக்கோ இல்லையோ, மனைவிக்கு ப்ரமோஷன் வந்துடும். மனைவி ஃபாரின் போயிடுவாங்க. ஐ, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா எல்லாம் நடக்கும். உலகத்தில் பெரிய சந்தோஷம் நம்ம ஒய்ஃப் ஊருக்கு போகிறது தான். அதுவும் முக்கியமாக வெளிநாட்டுக்கு போகிறது ரொம்ப சந்தோஷம். அம்மா நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நீங்கள் போயிட்டு பொறுமையாக ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்க. அடடா, எவ்வளோ நல்லவையா. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு இனிப்பு செய்தியாக தான். மனைவிக்கு ஃபாரினில் வேலை கிடைக்கும், மனைவி ஃபாரின் போவாங்க போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் போனதுக்கப்புறம் தான் தெரியும் இதுக்கு அவங்க இருந்தேர்களான்னு. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ சேர்ந்து வரப்போகுது. ராசிநாதன் எட்டில் மறைறான். அவங்க இருந்தாலாச்சும் உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஜீவன் இருந்துச்சு. இப்போ அந்த ஜீவனும் இல்லை. அவ்வளோதான். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது வர்ற போகிற கொசுலாம், மலேரியா கொசு, டெங்கு கொசு எல்லாம் உங்களை வந்து கரெக்டாக கடிச்சிட்டு போகும். அந்த மாதிரிலாம் நடக்கும். ராசிநாதன் நமக்கு கெட்ட நேரம் வரும்போது தான் நமக்கு சுளுக்கு வந்துடும். கெட்ட நேரம் வழுக்கும் வரும்போது தான் நம்ம கீழே காலை போட்டு இடிச்சுப்போம். நமக்கு கெட்ட நேரம் வரும்போது நம்மளை வேலை பார்க்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணும். நம்ம ஒரு பொழப்பு எடுத்திருப்போம், நம்ம ஒரு ஏதாவது படிப்போம், நம்ம ஏதாவது ஒன்று நம்மளை வளர்த்துப்போம். நல்லா போயிட்டு இருந்த பொழப்பை எப்படி கெடுப்பாங்க சொல்லுங்கள்? இந்த கிரகங்கள் என்ன பண்ணும், நீங்கள் அதை பண்ணிட்டா உருப்பிடுவோமே, அதனால் அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்காக உடம்பை ஹிதம் பண்ணுறது. உடம்பு என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறது உடம்பை. அப்போது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறது எதுக்காகனா டிஸ்டர்பன்ஸ். ஸோ அந்த ஐப்பசி மாதம் ஹெல்த் ரீதியான டிஸ்டர்பன்ஸ் என்பது ஏற்படுகிறது. எட்டாம் இடத்திலே மறைகின்ற குரு பகவானால் ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். முக்கியமாக கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். யாருக்காவது இந்த பழக்கம் இருந்ததுன்னா தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க. உலகத்தில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் இது இதுக்கு பேர் குடின்னு வச்சதே அது நம்ம உயிரை குடிப்பதால் தான் ஒரு விஷயம் படித்தேன். உண்மையில யோசிக்க வச்ச பதிவு அது. அதனால்தான் இது வந்து குடிக்கிறோம், குடி அப்படின்னு பேர் வச்சதே அதனால தான். ஸோ இது இது வந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த எட்டாம் இடத்துலங்கிறது சர்வநாசம் ஆயிடுது.
நாலு கூடையவரும் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் வந்து விடுகிறது. ஒன்று, நாலு கூடையவன் எட்டாம் இடத்தில். ஸோ ப்ரமோஷன் வந்து ஒரு ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் கொஞ்சம் வர்றதுல ஒரு சிக்கல் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஏதாவது ஒரு கதையை சொல்லி கதையை பிடிச்சி இழுத்து ப்ரமோஷனில் பேர் இருக்கா இல்லையாப்பா தெளிவாக சொல்லுங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை டென்ஷன் பண்ணி விட்ருவாங்க. ஒன்று, நாலு கூடையர் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். எட்டாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அடுத்து இதில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, இந்த நாலு கூடிய சுக்க இவர் வந்து குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம், ஆஃபீஸில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அதான் நான் சொன்னேன் பாருங்கள், கடைசி வரைக்கும் இழுவையாக இழுத்து தான் கொடுப்பாங்க அதை. சில பேர் வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன் இதெல்லாம் வாங்க போகிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது பத்தாம் இடத்துல. அதே மாதிரி எட்டாம் இடம் என்பது என்ன? மறைவு ஸ்தானம். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தில் ராசிநாதன் உச்சமடையும் பொழுது ஆயுசுக்கு ஒரு குறையும் கிடையாது. ஏதாவது ஐசியூவில் படுத்திருந்த பேஷண்ட் கூட டாக்டர் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் தாராளமாக கூட்டு போகலாம், ஒன்றும் ஆக ஒன்றுமே ஆகாதுன்றவான். அந்த அளவுக்கு வந்து உடம்பெல்லாம் ரெடி ஆகிடும் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. அதே மாதிரி குரு பகவானுடைய அருட்பார்வை, குரு ப இது என்ன குரு பயிற்சி பலனா சார், வேறு ஏதாவது சொல்லுங்கள் சார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய மேஜர் விஷயமே இதுதான். ஸோ இப்போ உடம்பை மட்டும் பார்த்துக்கோங்க. கெட்ட பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக லிவர் லிவர் காலி அவள் தான். நீங்கள் லிவர் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஏதாவது இருந்தால் நீங்களே ஓடி போய் படுத்துக்கோங்க, அதான் நடக்கும். ஸோ அக்டோபர் எட்டுலேருந்து நவம்பர் பதினாலுக்குள்ளே லிவர் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மஞ்சள் காமாலை வர்றது, ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய பதினொன்று பன்னிரெண்டாம் வீடாகப்பட்ட விருச்சிகத்தை குரு பகவான் பார்க்கிறார். அங்கே இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாயோடு சேர்ந்த யாரை? செவ்வாயோடு சேர்ந்த சூரியனை பார்க்கிறார். அந்த சூரியன் யார்? ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் இப்போ பதினெண்டாம் இடத்தில் இருக்கும்போது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது சுற்றுலா போகிறது, டூர் போகிறது, ஒய்ஃபோட ஜாலியாக வெளியே போகிறது, நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் தருகிறார் பார்வையால். அடுத்து என்ன பண்ணுறார்? தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். காசு, பணம், துட்டு, மணி மணி. நான் அடிக்கடி சொல்லுவேன், பராஜக்டியே vitamin A, vitamin B, vitamin C, vitamin டிலாம் ஒரு விஷயமே கிடையாது. காயம் காயம் கூட அடிக்கடி சொல்லுவேன், விட்டமின் எம் தான் முக்கியம். மணி, பாக்கெட்டில் மணி இருந்தால் மணி மேக்ஸ் மெனி திங்ஸ்னு சும்மாவா சொன்னாங்க. மணி மேக்ஸ் மெனி திங்ஸ். உங்களுக்கு பணம் இருந்தால் உங்கள் தைரியமே வேறு. உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் எப்போ வரும் தெரியுமா நண்பர்களே? பணம் இருந்தால் வரும், இல்லைன்னா வராது. பணம் தான் எல்லாம். அந்த தைரியத்தை பணம் தருகிறது. இப்போது ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார், நற்பெயரை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் வந்து இந்த காரியத்தை செஞ்சீங்களா, இதுக்கு நீங்கள் துணை போனீங்களா, இந்த குற்ற செயலுக்கு நீங்களும் உடந்தையா போன்ற தகாத பேச்சுகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த பேச்சுகள்லேருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை ஏற்படுகிறது. அதெல்லாம் ஏற்படும். இதில் என்னென்னா, தொழில் ஒன்பது குடையவனை குரு பார்க்கும்போது அப்பாவோட ஹெல்த்தில் உடம்பு நிலை சரியாயிடும். அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிடும். நீங்கள் ஒன்று பண்ண போக அது உங்களுக்கு எதேச்சியாக வேறு மாதிரி அமைஞ்சு போச்சு போன்ற விஷயங்கள்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எனக்கு இப்படி நடக்கும்னு, ஆனால் எனக்கு பாசிட்டிவாக அமைஞ்சு போச்சு போன்ற விஷயங்கள்லாம் இந்த குரு பகவானுடைய அருட்பார்வையால் ஏற்படுகிறது. அதே மாதிரி குரு பகவானுடைய அருட்பார்வை போலவே இந்த சுக்கிரன் ஆட்சி உங்களுக்கு என்ன பலன்கள், கடன்லாம் உடை அடைக்க போறீங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி இந்த கடனை அடைச்சிருவீங்க. ஏன்னா ஆறு குடையவன் பத்து குடைய சுக்கிர பகவான் ஆட்சி. ஆக இந்த குரு பகவான் ப்ளஸ் இந்த இதெல்லாம் சேர்ந்து ஐப்பசி மாதத்தை சூப்பராக கொண்டு போக போகிறாங்க. ஐப்பசி மாதம் உங்களுடைய மாதம், ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க, இதை மட்டும் விட்டுருங்க வேண்டாம். சரியா? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.